கவிதையுரைக்க செல்வி தேவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
என்னோட நேம் தேவி. நான் தேர்ட் பிகாம் சிஏ டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். என்னோட தலைப்பு கவிதை புத்தகத்தின் மீதான காதல். சத்தமில்லா அறையில் மெல்ல திறக்கும் கதவு புத்தகம். தொட்டவுடன் பேசத் தொடங்கும் அறிவின் இதயம். ஒரு பக்கம் திருப்பினால் கண்ணீரில் நிறைந்த கதை, மற்றொரு பக்கம் கனவுகளை தழுவும் நம்பிக்கை. தனிமை வந்த நாட்களில் தோள் கொடுக்கும் தோழன், வீழ்ச்சி நேரங்களில் எழுந்து நிற்க சொல்லும் குரல். காலம் மாறினாலும் அழியாத நினைவுகள், எழுத்துக்களாய் வாழும் என் வாழ்க்கை ஆசிரியன். புத்தகம் இல்லாத உலகம் வானம் இல்லாத பூமி போல. அதில் ஒளியும் இல்லை, அர்த்தமும் இல்லை. சரித்திர கதைகளின் மேல் சாகாத காதல், அறிவியல் புனைவுகளின் மேல் அதீத காதல், முற்போக்கு சிந்தனைகளின் மேல் முடிவில்லா காதல், ஆழ்ந்த கவிதைகளின் மேல் அளவில்லா காதல், அறிவு பொக்கிஷத்திற்குள் புதைந்திருக்கும் என் புத்தக காதல். பார்த்தாலே பரவசம், காகிதத்திற்குள் அடங்கி இருக்கும் இயற்கையின் வாசம். என் அகத்திற்குள் உனக்கு ஒரு அகம் வைக்க ஆசை கொண்டேன்.
கவிதையுரைத்த தேவி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சிந்தனை துளிகள் வழங்க ஹர்ஷினி அவர்களை அழைக்கிறேன்.
பேர் ஹர்ஷினி. நான் செகண்ட் பிகாம் சிஏ படிக்கிறேன். இன்றைய சிந்தனை துளிகள். சிந்தனை உயர்ந்தால் செயல் உயர்கிறது, வாழ்க்கை தானாக உயர்கிறது. தோல்வி முடிவல்ல, அது ஒரு பாடம், வெற்றிக்கான வழிகாட்டி. இன்று செய்யும் உழைப்பு நாளை தரும் பலன் வாழ்க்கையை மாற்றும். நம்பிக்கை உள்ளத்தில் இருந்தால் பயம் வெளியில் நிற்கும், வெற்றி அருகில் வரும். கனவுகள் பெரியதாக இருக்கலாம், ஆனால் முயற்சி தொடர்ந்தால் இலக்கு எட்டும். பொறுமை கற்றுக்கொண்டவன் காலத்தையும் வெல்வான், வெற்றியும் அவனையே தேடும். நல்ல எண்ணங்கள் விதை, நல்ல செயல்கள் மரம், நல்ல வாழ்க்கை கனிகள். உன்னை நம்பினால் உன் பாதை நீ உருவாக்குவாய், உலகம் பின்தொடரும். சொற்களை குறைவாக இருந்தாலும் செயல்கள் உண்மையாக இருந்தால் மதிப்பு தானாக வரும். வாழ்க்கை ஒரு பயணம், கற்றால் அதன் துணை, அனுபவம் அதன் பலன். மனம் உறுதி இருந்தால் தடைகள் பாடமாகும், வெற்றி சாதாரணமாகும். சவால்கள் வந்தால் பயப்படாதே, வலிமை பிறக்கும். நேரத்தை மதித்தால் வாழ்க்கை உன்னை மதிக்கும், எதிர்காலம் ஒளிரும். எளிமை உன் அழகு, பணிவு உன் பெருமை, மனிதநேயம் உன் அடையாளம். தோல்வியில் கற்றுக்கொள், வெற்றியில் பணிவுடன் இரு, வாழ்க்கை இனிமையாகும். இன்று சிறந்ததை செய், நாளை பெருமை கொள், வாழ்க்கை மாறும். மன அமைதி இருந்தால் சிக்கல்கள் சிறிதாகும், சந்தோஷம் பெரிதாகும். உழைப்பு மறைவாக இருந்தாலும் அதன் பலன் வெளிப்படையாகும், காலம் சாட்சி சொல்லும். ஆசை தீயாக இருந்தால் முயற்சி எரிபொருள், வெற்றி ஒளியாகும். பிறரை மதித்தால் நீயும் மதிக்கப்படுவாய், உறவுகள் வளரும். நல்ல பழக்கம் வளர்ந்தால் குணம் உயர்கிறது, எதிர்காலம் மாறுகிறது. தவறுகள் பயமல்ல, அனுபவம்தான் வளர்ச்சியின் அடையாளம். சிந்தனை தெளிவான பாதையை தெளிவாக்கும், பயணம் இனிதாகும். தன்னம்பிக்கை உன் பலம், முயற்சி உன் ஆயுதம், வெற்றி உன் பரிசு. வாழ்க்கையை நேசி.
சிந்தனை துளிகள் வழங்கிய செல்வி ஹர்ஷினி அவர்களுக்கு நன்றி. பொங்கலை பற்றி கருத்துரை வழங்க செல்வி சம்யுக்தா அவர்களை அழைக்கிறேன்.
என்னோட பேர் சம்யுக்தா. நான் ஃபர்ஸ்ட் இயர் பிகாம் சிஏ படிக்கிறேன். என்னுடைய தலைப்பு பொங்கல் பண்டிகையில் பெண்களின் பங்கு. பொங்கல் பண்டிகை தமிழர்களின் மிக முக்கியமான திருவிழா. இதில் பெண்கள் ஆடல், பாடல், சமையல், வழிபாடு என பல்வேறு பணிகளில் ஈடுபடுகிறார்கள். சமையல்: பொங்கல், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, வடை, பாயாசம் என பல வகையான உணவுகளை சமைக்கிறார்கள். முதல் நாள் இரும்பு பாத்திரங்களை துலக்கி மஞ்சள் தண்ணீரில் கழுவி விளக்கு ஏற்றி பூஜை செய்து புதுப்பொலிவு கொடுப்பது வழக்கம். வழிபாடு: பொங்கல் பானையில் மஞ்சள், கரும்பு, காய்கறிகள் வைத்து சூரியனுக்கு படைப்பது. குடும்பத்தின் நலத்திற்காக சிறப்பு பூஜைகள் நடத்துவது. கலை நிகழ்ச்சிகள்: கிராமங்களில் கோலம் போட்டு ஆடல் பாடல்களில் ஈடுபடுவது. உருளி கட்டுதல், கயிறிழுத்தல் போன்ற விளையாட்டுகளில் பங்கேற்பது. குடும்ப ஒற்றுமை: உறவினர்களை அழைத்து உணவு பகுத்து ஒற்றுமையை பேணுவது. பெண்கள் ஆதரவு அமைப்பாக இருந்து குடும்பத்தை சிறப்பாக நடத்துவது. பொங்கல் பண்டிகையில் பெண்களின் பங்கு முக்கியமானது. அவர்கள் சமையல், வழிபாடு, கலை நிகழ்ச்சிகள் என பல வகைகளில் ஈடுபட்டு குடும்பத்தையும் சமூகத்தையும் ஒன்று சேர்க்கிறார்கள். அவர்களின் உழைப்பும் அன்பும் இந்த திருவிழாவை சிறப்பாக்குகிறது. நன்றி.
பொங்கலைப் பற்றி கருத்துரை வழங்கிய செல்வி சம்யுக்தா அவர்களுக்கு நன்றி. கருத்துரை வழங்க செல்வி சந்தியா அவர்களை அழைக்கிறேன்.
I'm Sandhya, second BCom CA. என்னோட கதையோட தலைப்பு வந்துட்டு செய்யும் தொழிலை வைத்து யாரையும் எடை போடாதே. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருக்காரு. ராஜா வந்துட்டு நாட்டை ரொம்ப செழிப்பாகவும் வயல்கள் தண்ணி பாய்ச்சுறது எல்லாமே விவசாயம் எல்லாமே வந்துட்டு அந்த நாட்டில் ரொம்ப செழிப்பாக ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. பண்டிகை நாட்கள், திருவிழாக்கள் எல்லாமே மிகவும் ரொம்ப அருமையாக அந்த ராஜா வந்துட்டு அந்த நாட்டில் நல்லா ரொம்ப பண்ணிட்டு வராரு. என்னென்ன தேவையோ மக்கள்களுக்கு எல்லாமே எடுத்து கூறி எடுத்து சொல்லி ஆட்சியை கரெக்டாக இது பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போது அந்த ஊரில் இருக்கிற மக்கள்களுக்கு ஒருத்தன் மணின்ற ஒருத்தன் அவங்களுக்கு விறகை வந்துட்டு விறகு வெட்டி அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்துட்டு சாப்பிட்றதுக்கு உணவுக்கு விறகு தேவைப்படும்ல, நம்ம அடுப்பு எரிக்கிறோம் அந்த மாதிரினா அந்த காலத்தில். ஸோ அதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு உணவு, அதாவது இவரோட தொழிலே வந்துட்டு விறகு வெட்டுறதா இவரோட தொழில். ஆனா இவரை வந்துட்டு அங்க இருக்க மக்கள்கள் வந்துட்டு மணின்னு சொல்லி பேரு சொல்லி கூப்பிட மாட்டாரு. இவரை வந்துட்டு ஒரு மாதிரி விறகு வெட்டி, ஏ இங்க வாயா, என்னையா பண்ற, அந்த மாதிரிதான் வந்துட்டு கூப்பிடுவாங்க. அவருக்கு அது ரொம்பவுமே அந்த வந்துட்டு என்னடா இது இப்படி கூப்பிடுறாங்களே நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு மன கஷ்டம் வந்துட்டு இருந்துட்டே இருக்கு. இதையும் பொறுத்து அவர் வந்துட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களுங்க தானே, நம்ம உறவினர்கள் தானேன்னு சொல்லிட்டு அவர் அந்த விறகு வெட்டுற தொழிலை அவர் சந்தோஷமா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 6 மாசங்களாக அந்த நாட்டுல வந்துட்டு செழிப்பான இருந்த வயல்கள் இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப மழை காரணமாக ரொம்ப வெள்ளத்துல வந்துட்டு அடிச்சுட்டு எல்லாமே போயிருச்சு. நாட்டுல ராஜாவும் வந்துட்டு மந்திரியிடம் சொல்லி வந்துட்டு இதை கூப்பிடுங்க, மக்களை வந்துட்டு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை சொல்ல சொல்லுங்க, நான் வந்துட்டு கேட்குறேன், என்ன அவங்களுக்கு வேணுமோ அதை நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது மந்திரியும் போயிட்டு சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடம் போயிட்டு ராஜா சொன்ன மாதிரி ராஜா வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாமே கேட்டாரு. நீங்க
கருத்துரை வழங்கிய செல்வி சந்தியா அவர்களுக்கு நன்றி. கருத்துள்ள பாடல் வழங்க தாமரை கண்ணன் அவர்களை வரவேற்கிறேன்.
என் பேர் தாமரைக்கண்ணன். நான் ஃபஸ்ட்டு பிகாம் சிஏ படிச்சுட்டு இருக்கேன். நான் இப்போ ஒரு மோட்டிவேஷன் சாங் பாடுறேன்.
இன்னும் என்ன தோழா எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா நம்மால் முடியாதா நாளை வெல்லும் நாளை செய்வோமே. யாரும் இல்லை தடை போட உன்னை மெல்ல எடை போட நம்பிக்கையில் நடை போட சம்மதமே. என்ன இல்லை உன்னோடு ஏக்கம் என்ன கண்ணோடு வெற்றி என்றும் வழியோடு பிறந்திடுமே. வந்தால் அலையாய் வருவோம், வீழ்ந்தால் விதையாய் விழுவோம், மீண்டும் மீண்டும் எழுவோம் எழுவோம். இன்னும் இன்னும் இருக உள்ளே உயிரும் முருக, இளமை படையே வருக எழுக. இன்னும் என்ன தோழா எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா நம்மால் முடியாதா நாளை வெல்லும் நாளை செய்வோமே. மனம் நினைத்தால் அது தினம் நினைத்தால் நெஞ்சை நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் நெல்லை விதை விதைத்தால் அதை கள்ளி பூ முளைக்குமா? நாம் தலைமுறைகள் முறை கடந்தாலும் தந்த வீரங்கள் மறக்குமா? ஒரே மனம்.
அக்கா, அவ்வளோதான்க்கா.
கருத்துள்ள பாடல் வழங்கிய தாமரைக்கண்ணன் அவர்களுக்கு நன்றி.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி. சிறந்த பச்சையம்மை உருப்பேறார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி. உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி. அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்டர் நலங்கொண்டு மிகவாழி. மருப்பேரா மறை முதல் நூல் வாழி. அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்.